இந்த வாட்டர் பாட்டிலில் குடிச்சிங்கன்னா நாலு மூடி குடிப்பீங்க, போதும்னு திருப்தி வந்துடும். இந்த டம்ளரில் குடிச்சு பாருங்களேன், ஒரு அரை டம்ளர் குடி, ஒரு டம்ளர் குடிப்போம், திருப்தி வந்துடும். இது இதை விட பெரிய டம்ளரில் குடிச்சு பாருங்க, ரெண்டு குடிப்போங்க. இது சொம்பில் குடிச்சு பாருங்க, மூணு குடிப்போம். எதுக்கு சொல்ல வரேன்னா, நமது உண்மையான நம்முடைய தண்ணியுடைய தேவை அளவை கண்டுபிடிக்கணும்னா கண்டெய்னர் பெருசாக இருக்கணும். முடிஞ்ச வரைக்கும் அது வந்து எவர் சில்வராக இருக்குது பார்த்துக்குங்க. ஏன்னா மண்பானையில் கூட டம்ளர் இருக்குது. ஆனால் அது நான் ஏன் சஜஸ்ட் பண்ணுறது இல்லைன்னு கேட்டிங்கன்னா, ஒரு முக்கியமான விஷயம் புரிஞ்சுக்குங்க. அதாவது நம்ம குடிக்கிற அந்த சொம்பாகட்டும் டம்ளர் ஆகட்டும், அது எப்படி இருக்கணும்னா வெளிப்பக்கமாக வளைஞ்சிருக்கணும். பாருங்கள், வெளிப்பக்கம் வளைஞ்சிருக்கு இல்லைங்களா? வெளிப்பக்கமாக வளைஞ்சிருந்து தண்ணி குடிச்சிங்கன்னா தான் அது திருப்திக்கு நமக்கு சரியான அளவாக இருக்கும். சில இப்போ வர டம்ளர்லாம் பார்த்தீங்கன்னா நேராக செங்குத்தாக இருக்குது, அதாவது எந்த பக்கம் வளையாமல் இருக்குது. அந்த மாதிரி டம்ளர் வாங்காதீங்க. டம்ளர் வாங்கும்போது வெளிப்பக்கமாக வளைஞ்சிருக்கணும். டம்ளர் சொம்பு எல்லாம் வாங்கும் பொழுது வெளிப்பக்கம் வளைஞ்சிருந்து குடிச்சு பாருங்க, உங்களுக்கு திருப்தி கிடைக்கும். நேராக எங்க இந்த பக்கம் வளையாமல் நேராக இருக்கும். இப்பெல்லாம் கை வச்சு அப்படி அறுத்துருமா இருக்கும். அந்த மாதிரி டம்ளர்லாம் வாங்காதீங்க, கடையில் விற்காதீங்க. அப்போ அந்த பாத்திர கடையெல்லாம் வச்சிருக்கிறவங்க இது வேண்டாங்க, இதை குடிச்சோம்னா திருப்தி இருக்காது அப்படின்னு சொல்லி திருப்பி கொடுத்துட்டீங்கன்னா இனிமேல் இந்த மாதிரி வளைஞ்சது மட்டும்தான் பயன்படுத்தணும். சிலது பார்த்தீங்கன்னா உள்பக்கம் வளைஞ்சிருக்குங்க, உள்பக்கம் கிராஸை வெட்டி விட்டுருக்காங்க, அதில் மட்டும் தயவு செய்து குடிச்சிடாதீங்க. அதை குடிச்சு பாருங்க, உதட்டில் புண்ணு வரும், உதட்டில் கொப்பளம் வரும். அதாவது குடிக்கிற தண்ணி பயன்படுத்துகிற அந்த டம்ளர் எப்படி இருக்கணும்னா, சொம்பு எப்படி இருக்கணும்னா வெளிப்பக்கமாக வளைஞ்சிருக்கணும். இது சூப்பர், இது அருமையானது. நேராக இருந்தா குடிக்கக்கூடாது. உள்பக்கம் வளைஞ்சிருக்கிறது, உள்பக்கம் கிராஸாக இருக்கிறது குடிக்கவே கூடாதுங்க. அதனால பேராபத்து வருங்க. அதனால இனிமேல் உங்களுக்கு எப்பப்பெல்லாம் தண்ணி தாக அடிக்குதோ அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, இந்த கண்டெய்னர் வச்சுருந்தீங்கன்னா இதில் குடிக்காதீங்க. இதில் இருக்கிற சொம்பில் ஊற்றி டம்ளரில் ஊற்றி குடிச்சு பாருங்க. உங்கள் உடம்புக்கு இன்னைக்கு எவ்வளவு லிட்டர் தண்ணி வேணும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லும். அப்பொழுது நூறு வகையான வியாதிகள், குறிப்பாக சிறுநீரகம் சம்பந்தப்பட்ட, பெண்கள் மாதவிடாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், காது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே சரியா போகுதுங்க. ஏன்னா அப்போதான் நமக்கு இன்னைக்கு நமது உடம்புக்கு எவ்வளவு தண்ணி வேணும் அப்படிங்கிறத கரெக்டாக கண்டுபிடிச்சு கொடுக்க முடியும்.